எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சிப்பி காளான் வறுவல் தான் பார்க்க போகிறோம். சிப்பி காளான் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 25 மில்லி எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டும் எண்ணெயில் பொரிஞ்ச அப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் எண்ணெயில் வதங்கின அப்புறமா ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்திக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மீன் சில்லி மசாலா சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு கப் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சிப்பி காளானை இது கூட சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம காளானை வேக வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளானே நமக்கு நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் இப்போது காளான்லேருந்தே நமக்கு நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா காளான் வெந்தக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கும் போதே நீங்கள் எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்திட்டோம் அப்படின்னா நமக்கு டேஸ்டியான சிப்பி காளான் வறுவல் ரெடி.